ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். இந்திய மண்ணில் சத்குருமார்கள் மற்றும் சித்தர்களின் வாழ்வு ஒரு சாகச பயணம். அப்படி அண்மை காலத்தில் வாழ்ந்து பக்தர்களின் வாழ்வில் அதிசயங்களை நிகழ்த்தியவர் தான் சத்குரு பழனிசாமி சுவாமிகள். அன்பு நிறைந்த பக்தர்களால் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். நீங்கள் சத்குருவின் பக்தர் என்றால் ஒரு லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கமெண்ட் பாக்ஸில் சத்குருவே சரணம் என்று பதிவிடுங்கள். யார் இவர்? இவர் மற்ற சாமியார்கள் போல் அல்லாமல் மிகவும் வித்தியாசமாக ஒரு சாதாரண மனிதரை போலவே வாழ்ந்தார். எப்போதும் ஒரு மூட்டையை தன்னுடன் வைத்திருந்ததால் இவர் மூட்டை சுவாமிகள் என்றே அழைக்கப்பட்டார். இவருடைய அணுகுமுறை பக்தர்களுக்கு புரியாததாகவும் ஆனால் அன்பானதாகவும் இருந்தது. அதிசய ஆற்றல். இவரது ஆன்மீக சக்தி மிகவும் ஆழமானது. பஞ்சபூதங்களும் இவரின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்ட ஞானத்துடன் உலக நிகழ்வுகளை இவர் முன்னறிவிக்கும் ஆற்றல் கொண்டிருந்தார். அமெரிக்கா விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லாவின் ராக்கெட் வெடிப்பை முன்கூட்டியே இவர் கணித்தார் என்று இவரது பக்தர்கள் கூறுகின்றனர். அருளாசியும் பக்தியும். திரைப்படத்துறையில் உள்ள இன்றைய மாபெரும் நடிகர்களான சூர்யா மற்றும் கார்த்திக் ஆகியோர் இவரது ஆசிகளை பெற்ற பிறகே பேரும் புகழும் அடைந்ததாக நம்பப்படுகிறது. அதேபோல் நடிகர் யோகி பாபுவும் இவரது அருளை பெற்றவர். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் வசிக்கும் பக்தர்களின் கனவில் தோன்றி அவர்களை கணக்கன்பட்டிக்கு வரவழைத்து அருள் புரிந்திருக்கிறார் சத்குரு பழனிசாமி சுவாமிகள். சத்குரு ஒரு ஞானியாகவும் சித்தராகவும் வாழ்ந்து தன் பக்தர்களின் கர்ம பிணக்குகளை தீர்த்து கரை சேர்த்த சத்குரு பழனிசாமி சுவாமிகள் இன்றும் கணக்கன்பட்டி தலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த மகானின் வாழ்வு குறித்த உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பழனிசுவாமி சுவாமிகளின் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.